பொன்னான வாழ்வு மண்ணாகி போச்சே.
மறக்க முடியுமா? மறக்க முடியாது. எப்படி மறக்க முடியாது? அப்படியே சென்று போனது எப்படி?
பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா, துயரம் நிறைதானா, உலகம் இதுதானா?
முடியாது. ஒரு நாள் வாயில வரல வார்த்தை.
பண்பாடு இல்லாமல் என் வாழ்வு பாழாகி போனதுங்கே.
என்னது?
தேனான வாழ்வு திசை மாறி போச்சே.
ஏய், வாயே வாயே திறக்காத.
கண்ணீரில் வாடுகின்றேன் நானே, கரையேற துடிக்கின்றேன். வீணான பாழாய் விரும்பாத மலராய் என் வாழ்வை அழித்தாரே, என் வாழ்வை அழித்தாரே. பொன்னான வாழ்வு பண்ணாகி போமா?
ஐயோ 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 ஐயோ.
எப்படியா முண்டை சாவாத கூட ஏண்டி உயிரோட வந்தேன்
வலிக்குதா? இப்படியாப்பட்ட பாவினி இருந்தா என்ன, செத்தா என்னடிய?
அப்படின்னா செத்து தொலைத்தானே
எங்க செத்துக்குவா? ஹேய் குழந்தைய அவளை வச்சுங்கிறியா? நான் குழந்தை எங்க வர குழந்தை? ஹேய் எழுந்துரு மேல, எழுந்துரு மேல.
ஐயோ ஐயோ அம்மா அச்சே அச்சே வாயில போட்டுதான் வாயில வரோம்.
குழந்தைய அடிக்காத. குழந்தை எப்பதான் பப்பு குழந்தை வாயில புட்டி பால் வச்சா கூட அப்படியே தப்ப தெரியாது. எழுந்துரு எழுந்துரு.
அடி பாவி, அப்படி என்ன நான் தவறு செஞ்சேன்?
குழந்தை ஊருக்கு முன்ன மாப்பிள்ளை தேடும் போது குழந்தை இல்ல, இப்பதான் குழந்தைய ஒரு சப்போர்ட் ஆளு.
இல்ல அப்படி என்ன நான் தவறு செஞ்சேன்?
ஊருக்கு முன்ன வந்த உடனே ஊர்ல இறங்க உடனே சொல்லிட்டியா என்ன அடிப்பாங்க கேளுன்னு கேளுன்னு சொல்லிட்டியா?
ஐயோ ஐயோ நான் சொல்லிட்டு தேவையா
இப்படி எப்படி கேட்கலாம் தாலியா?
அப்படி பண்ணுங்க.
யாரு கேட்கறாரு?
கேட்கறேன் அவரை நீ கேளு.
நீ பண்ண மாட்டியா? நீ பண்ண மாட்டியா மாதிரியா?
என்ன பண்ணுவாங்க? யோ என்ன பண்ணுவாங்க? வாய்க்கு திறந்து அப்படியே இஷ்டு போட்டு ஒரு அமுக்கு அமைக்கிடுவேன். எழுந்துக்கே மாட்டேன். 3 மாசம் ஆகும் உள்ளே.
போட்டு போட்டு அதிகராக்கி
ஏண்டியா வார்த்தைக்கு வார்த்தை நான் என்ன தவறு செய்தேன்னு கேட்கறிய?
ஆமா.
நம்ம கண்ணு முன்னாடி நம்மளோட தந்தையை குடிச்சு தீ வச்சு சாகடிச்சா அந்த சதிகார பாவி அவனை பழி வாங்கணும்னு பார்த்தா அவனு கையால திருமணம் வர தாலி அவர் கட்டிக்கிற தாலியா? தாலி
ஐயோ ஐயோ உன் தாலி அறப்போ
எங்க தாலி அப்படின்னு நான் தொங்க தொங்க கட்டிக்கிறேன். ஊருக்கு முன்னே தான் நீ வாங்கி மாட்டிக்கிற தெரியல.
நீ செத்து போயிட்டு தாண்டி நான் கல்யாணமே பண்ணிக்கிட்டேன்.
செத்துப்புட்டா அண்ணன் எப்ப சாவான் தின்ன எப்ப காலி அவனை பார்த்துட்டே இருந்தியா?
அதுக்கு நான்
இவ சாவிட்ட ஊருக்கு முன்ன தாலி கட்டிக்கலாம், தாலி கட்டிக்கலாம்.
ஐயோ அடி தேவடியா மண்டா.
ஹேய் தேவடியா என்ன சொன்னது உடம்புல உடம்பு புடிச்சிரு தேவடியாவா?
ஐயோ சொல்லாதடியம்மா, பத்தினியம்மா
நானா தேவடியா? இந்த 10 தெய்வத்தை தேவடியான்னு கேட்கிறேன்.
சொல்லாதடியம்மா.
அடி பாவியா, அவங்க ஐயால தாலியா கட்டினா உனக்கு தாலியா? ஏதோ எடு அந்த தாலியா. அடி பாவியா, தாலி தான் கட்டணும்னு பார்த்தா எங்கன்னா ஒரு மஞ்சள் கொம்பு வச்சு கட்டியிருப்பான்னு பார்த்தா ஊருக்கு முன்ன எல்லாத்தையும் எடுத்து கவுத்துட்டானா?
என்னடிய நான் தங்கச்சி தானே, கூட பிறந்தவ தானே, நானா வெளியாளா நான்?
ஐயோ நீ தங்கச்சினே சொல்லாத பாவி.
ஏன்டி அப்படி என்னடி நான் பாவம் பண்ணேன்?
என் கூட பிறந்த தங்கச்சி தான் என்ன செய்யணுமோ அதை செய்திருப்பேன். ஊருக்கு முன்ன மாப்பிள்ளை மாப்பிள்ளை கேட்டியா?
அடி தேவடியா, நீ செத்து தாண்டி கல்யாணம் பண்ணின.
செத்துட்டாங்க செத்துட்டாங்க. உயிரோட வந்து என்ன பண்ணுவேன்?
ஆறு அடிக்கிறா பாரு.
ஏண்டியா நான் செத்துட்டேன்னு கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீ பக்கம் நான் உயிரோட தானே இருக்கிறேன்.
ஆமா.
இந்த தாலி அறுத்து போடு, எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிக்கல, அறுத்து போடுறியா?
ஐயோ அடி பாவி, ஐயோ அடி பாவி, வேணாடி வேணாடி.
எப்படியாப்பட்ட தாலி உன் கழுத்துல இருந்தானே?
ஐயோ அறக்காதிரியே அறக்காதிரி பாய் முண்டை. பெண்களா பிறந்து விட்டால் ஒரு முறை தாண்டி கல்யாணமே நடக்கும்.
ஐயோ அப்படியாப்பட்ட கல்யாணம் எதுக்குடிய?
மறுமுறை கல்யாணம் நடக்கக்கூடாது. ஆ
அடி பாவி, வாழ்ந்தா என்ன போல வாழடிய?
எப்படியா?
எங்க நாட்டு சாப்பிட்டமா டம்ளரை போட்டமா இருக்கணும். அவங்க ஐயால ஒரு தாலி ஒண்ணு கட்டிக்கினேன், அது படுத்தா குத்தும், நிமித்தா குத்தும், மக்காந்தா குத்தும். அப்படியாப்பட்ட தாலி எதுக்கு?
அக்கா அதுக்கு பேர் என்ன தெரியுமா?
என்ன அதுக்கு பேரு?
தாசின்னு சொல்லுவாங்க. பச்சையா சொல்ல போனா தேவடியா.
யார் தேவடியா? நானா தேவடியா?
நீ தான் சொன்ன.
யார நானா தேவடியா?
நீ சொல்றதுக்கு அந்த அர்த்தமா?
அடி பாய் முட்டை அப்படின்னு உலகம் பேசலையே தேவையாங்க.
ஆடு காலுக்கு நடி சப்போர்ட் உலகம் பேசும். ஏண்டி?
நான் சொன்ன வார்த்தை தப்பா ரைட்டா?
ஆமா ரைட்டா? டையம் ரைட்டா? என்ன ரைட்டா?
Right right.
Support பாரு. ஊருக்கு முன்ன வந்து இதுக்கு தான் வர ஆளுக்கு போடுது. ஊருக்கு முன்ன வந்த உடனே எனக்கு சொல்லி கொடுத்துட்டு வர போடுது. ஏண்டி?
அக்கா
ஆமா, இப்போ உனக்கு கெட்டு போகல. என்னை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும். நான் உன் இடத்துல அந்த சாதிகளை விடவே மாட்டேன். உன் கனவை உயிரை எடுக்கணும் மனசால நினைச்சிட்டேன். அவனை என்னைக்கு விட்டுட்டேன். என்னைக்கு இருந்தாலும் என் கரத்துல தான் சாவு. அவன் உயிரை எடுத்துட்டு பிறகு வந்து உன்னை சந்திக்கிற வரேன்.
அக்கா, என் வீட்டுக்காரர் ரொம்ப நல்லவர்னு எனக்காச்சும் ஒரு நாளைக்கு நீ புரிஞ்சுக்கொள்ள போற. அப்ப நீ வருத்தப்படதான் போற.
நான் ஏன்டி வருத்தப்படணும்?
என் வீட்டுக்காரர் ரொம்ப நல்லவர்னு தெரிஞ்சா வருத்தப்பட மாட்டியா?
அவன் நல்லவனாண்டா. அவன் கையில நான் தொங்க தொங்க தாலியா கட்டிக்கிறத வருத்தப்பட. அப்படியே அவன் தாலி கட்டிருந்தா கூட அதை பட்டுன்னு அறுத்து போட்டு வேற மாப்பிள்ளை தேடி போடுண்டி.
தங்கச்சி வீட்டுக்காரரி. ஏ, நான் தங்கச்சி வீட்டுக்காரரி அவரு.
ஐயோ தங்கச்சி வீட்டுக்காரு. அடி பாவி, அவனை இன்னைக்கு விட்டுட்டேன். அவன் உயிரை எடுத்துட்டு பிறகு வந்து சந்திக்கிற வரண்டி. அக்கான்னு சொல்லி
அக்கா
போ.
அப்படியே போய் செத்துரி பாய் முட்டை பாய்
இவன் இட்டு போடி, அவன் கட்டிருந்து விடு. சரியா? இந்த டவுசர் போட்டுக்கிறான் மாதிரி ஒன்னா இட்டு போ. இவனாச்சும் நல்லா பாத்துக்குவான். அவன் என்ன ஆத்துக்கு அவன் போ. இன்னொரு வாட்டி எங்கன்னா தண்ணி கூப்பிடுறான்.
உன்னை தாண்டி கூப்பிடுறா, உன்னை தான் கூப்பிடுறான்.
அப்படியே எங்களை யாரா அவன் வந்து என்ன பண்றது?
நீ வந்தா தான் நல்லா இருக்குமா?
குழந்தை பையன் தடவி தான் கிடக்கணும்.
எவ்வளவுதான் எடுத்து சொன்னாலும் புரிஞ்சுக்காத ஜென்மமா இருக்கிறா. அவளுக்கு எப்படி ஆச்சு புத்திமதி சொல்லி யா வீட்டுக்காரர் ரொம்ப நல்லவன்னு புரிய வைக்கணும். எங்க போக போறா? இப்பதானே போறா, அவ பின்தொடர்ந்தே போற. அக்கா.